ஜூன் மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினொன்று ஒன்று. கருணையே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம். உமது திருச்சபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய புனிதர் புனிதருக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த அழகான உலகிலே நீர் எங்களை ஒரு மனித பிறவியாக படைத்து உம்முடைய சாயலை எங்கள் தந்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உயிர் மூச்சை எங்களுக்கு தந்து உம்முடைய அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளில் புதிய நேரத்தை எங்களுக்கு தந்து இந்த ஒரு தருணத்திலே உம்முடைய அன்பை சுவைப்பதற்கும் உம்முடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்வதற்கும் நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பமாக உன் பாதத்தில் உட்கார்ந்திருக்கின்றோம். நீரே எங்களை பார்த்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, அன்பு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை எப்போதும் வழி நடத்துவதாக. உம்முடைய தூய ஆவியை எங்களுக்கு தாரும் அப்பா. உமது தூய ஆவியின் துணையை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை நீரை பூர்த்தி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும், நாங்கள் உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தாலும் நீர் எங்களை கைவிடுவதில்லை. நீர் எங்களை எப்போதும் அரவணைத்து உம் மார்போடு சேர்த்து எங்களை அணைத்துக் கொள்கின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய வேலைகளை நீரே ஆசீர்வதித்தருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும். நாங்கள் என்ன செய்தாலும் சொன்னாலும் தகப்பனே, உம்முடைய அறிவுக்கு எட்டுகின்ற தூரத்தை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்கு நாங்கள் வேலை செய்கின்ற இடத்தில் தகப்பனே ஆண்டவரே, எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதை நாங்கள் தாங்குவதற்கு எங்களுக்கு அது தேவையான உண்மையான மனநிலையை எங்களுக்கு தாரும் அப்பா. அன்பு ஆண்டவரே, உம்முடைய வழிநடத்தலோடு நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் செல்வதற்கு உம்முடைய அன்பு எங்களுக்கு தேவை அப்பா. உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு தேவை. அப்படியாக இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தருளும். குறிப்பாக நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், குறிப்பாக புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்களை நீரே ஏறெடுத்து பாரும் தகப்பனே.
ஆண்டவரே, இந்த நோய் எனக்கு வந்துவிட்டதே என்று மன நோயினால் ஆண்டவரே அவதிப்படுகின்றவர்களை நீரே கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு மன திடத்தை நீரே கொடுத்தருளும். எப்போதும் அவர்களுக்கு நீரே அரவணைப்போடு இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. உம்முடைய புது பெலனை அவர்களுக்கு கொடுத்தருளும். கடவுளால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அவர்கள் முழுமையாக நம்பு நம்புகின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அன்பு நேசரே, இன்றைய நாளில் வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர், வெளிநாடில் தங்கி வேலை செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து அவர்களுடைய வேலைகள் செய்யும் போது நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. எல்லா தடைகளையும் நீரே நீக்கி போட்டு எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு இயேசுவே, இன்றைய நாளில் குழந்தை செல்வலை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் பள்ளிக்கு போகும்போதும் வரும்போதும் நீரே அவர்களுக்கு துணையாக நின்று அவர்களை எல்லா விபத்துகளிலுமிருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அவர்களுடைய பள்ளி காரியங்களை குறித்து நீரே திட்டம் வைத்திருக்கின்றீர். சிறு வயதிலிருந்தே அவர்கள் படிப்பில் ஆண்டவரை ஆர்வம் காட்டி ஆண்டவரே நல்ல ஒரு மதிப்பெண் எடுப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். ஆண்டவரே, படிப்பில் பின்தாங்கி இருக்கின்ற பிள்ளைகள், பொருளாதாரத்தில் பின்தாங்கி இருக்கின்ற பிள்ளைகளை தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு படிப்பை கொடுத்தருளும். பொருளாதார வசதிகள் இல்லாமல் என்னால் படிக்க முடியவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற பிள்ளைகளை நீரே பார்த்து அவர்களுக்கு தக்க நேரத்தில் நீரே அவர்களுக்கு விடை கொடுத்தருளும் அப்பா. அன்பு இயேசுவே, கல்லூரியில் படிக்கின்றவர்கள், கல்லூரி செல்வதற்கு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய எதிர்காலத்தை ஆண்டவரே ஒளிமயமாக மாற்றி கொடுத்தருளும். இளம் பிள்ளைகளை இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நல்ல ஒரு வாழ்க்கை துணைக்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை பார்த்து தகப்பனே நல்ல ஒரு ஆண்டவரே திருமணம் நடைபெறுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அவர்களுக்கு நீரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, உலக காரியங்கள் மீது தகப்பனே அவர்கள் ஆண்டவரே மோகம் கொள்ளாமல் கடவுளுடைய வார்த்தையை அவர்கள் ஆண்டவரே எடுத்துரைக்கின்ற பிள்ளைகளாகவும் கடவுளுடைய வார்த்தையை ஆண்டவர்கள் வாசித்து அதை வாழ்வாக்கும் பிள்ளைகளாகவும் மாற்றி அருளும் அப்பா. அன்பு நேசரே, ஆண்டவரே முதியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தனிமையில் நான் வாடுகின்றேனே என்று புலம்பி தவிக்கின்ற பெரியவர்களை பார்த்து தகப்பனே அவர்களுக்கு நீரே ஆலோசனை கொடுத்தருளும். ஆண்டவரே, அவர்களுக்கு நீரே ஆறுதல் கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றவர்கள் நீரே ஆண்டவரே அன்பு தாயாக தந்தையாக மகனாக மகளாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்து என்னாலும் கடவுளுடைய சித்தத்தை நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக செய்வீராக.
அன்பு ஆண்டவரே, உங்களுடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். அன்பு மாதாவே, நீரே எங்களுக்கு உன் மகனிடம் பரிந்து பேசி எங்கள் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆண்டவரை ஒரு திருப்பு முனையாக மாற்றி கொடுத்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.